அந்த கிட்ட பாரு.
அதே மாதிரி நேரத்தில் 4-5 மணி நேரம். இப்போ
நீ அங்கே போ, அங்கே போ. ஆர்த்தி வர சாமி வர போகுது.
Hello hello.
ஆதி சிவகாமி அம்மனும் சிவனாரை சோதிக்க.
ஆமா, சிவனார சோதிக்க.
தாயாருக்குடியான தில்லையிலே சிவனுமா பார்வதி பகவான காலத்திலே அம்பாளாகப்பட்டவர் தாயாருக்கு முடியான சிவனை சோதிக்க வேண்டும் என்று.
ஆமாங்க ஆமாங்க. அந்த சிவபெருமானை சோதிக்க வேண்டும் என்று சொல்லி.
ஆமா எப்பா.
ஆமாங்க.
ஆதி சிவகாமி அம்மனும் சிவனாரை சோதிக்க சித்தரிப்பை கண்டுபிடித்து
அந்த சித்தெரும்பை தான் பிடித்து
கபாலபற்றி கொள்ள கற்புதவனங்களும் உலகமும் ஐரவன் படி அளக்க.
அதாவது கபாலமாகப்பட்டது சிவபெருமான் கையில பற்றி கொண்டு அந்த சிவபெருமான் எல்லா இடத்துலையும் பிச்சை எடுத்தாரு.
ஆமா எப்பா. ஆஹா.
இதானே அது மாற்றி சொல்றேன்.
ஆமா ஆமா எப்பா. ஆமா.
ஆஹா.
அவருக்கு முடியான அமராக காளியாவது அம்மா காளியாட பூதமாக.
ஏய் சரி ஏய் காளி அம்மா, ஆமா காளி அம்மா. ஓஹா ஓஹா ஓஹா.
வக்கரகாளி, உக்கரகாளி, மயானங்காளி, தில்லமாங்காளி, எல்லமாங்காளி, மேல் மலையூர் அங்காளி அம்பாளாகப்பட்டவள் இருக்கும்படியான காளி அவதாரத்தில் அக்கி சட்டி ஏந்து கொண்டு இந்த பசாறு கிராமத்திலே இருக்கும்படியான ஊத்துக்காட்டு அம்மனுக்கு அபிஷேக ஆராதனை செய்து அம்பாளுக்கு தேர் திருவிழா.
ஆஹா. ஆமா. ஆஹா. ஆஹா. ஆமா. ஆஹா. செய்தி. ஆமா.
அதற்கு முடியாத அம்பாள் காளி அம்மா வருங்காலத்திலே அம்மா
ஆஹா. வருங்காலத்திலே ஆஹா.
மலையனூர் எல்லையிலே அம்மா இருக்கும்படியான பூங்கா வனத்தாமாக அவதாரம் செய்து அம்பாளாகப்பட்டவள் கோடாரி பல்லும் கோழி முட்டை கண்ணும் சிரித்த முகத்தோடு அம்மா இருக்கும்படியான ஏரிக்கரையில அம்பாளாக
ஆமாங்க. ஏரிக்கரையில ஈசான மூடியில பெருத்த மத்தடியில என் தாயார் பதிவு போட்டு அமர்ந்திருக்காங்க.
ஆமா ஆமா
அதாவது இருக்கும்படியான ஏழு சுழலுக்கெல்லாம் அதிகாரி யாரு?
ஆமா யார் காளி அம்மா.
இந்த அங்கத்தெல்லாம் அழக்கூடிய அங்காள பரமேஸ்வரி பொண்ணு ஜலச்சி பூங்காவனத்தா இந்த கலியுகத்திலே கண்கொண்ட தேவி யாருன்னு சொன்னாக்க யார் ஐயா?
ஆமா எப்பா. ஆமா ஆமா அம்பாள் காளி அம்மா.
என் தாயார் இந்த காளிகம்மா, இந்த எல்லையம்மா.
ஆமா எப்பா.
அப்படி அம்மா வீட்டுக்கு எப்படி வராங்க?
எப்படிப்பா?
தாயி அவ அங்கமெல்லாம் லிங்கம் அம்மா, ஆரமெல்லாம் ஏகலிங்கம், பக்கமெல்லாம் லிங்கம் அம்மா, பாரமெல்லாம் ஏகலிங்கம். அவன் நாட்டில சூளமெல்லாம் அவன் நடக்க உன்னிடந்து தாயே ஓ நாடெங்கு உன்னுதென்று இந்த உலகமெல்லாம் என் தாயார் இந்த எல்லையமாய் உன்னுதென்று.
ஆட்டியில தூரம் என்ன, சூரியல தூரம் என்ன? இவனை பார்த்து நம்ம என்ன பண்றோமா?
ஆஹா.
அம்மா ஏடி அம்மா ரெண்டு ஓடு.
என்ன செய்தாங்க? அண்ணரே ஜோடி பம்பரியும் அம்மா போறது சமை போறோம்.
5 2 ஜோடி பொம்மையும் ஆயாருக்கு முடியான சிவனை பார்த்து மிரண்டு போனாங்க அம்மா.
ஆஹா. அப்ப எதுக்காக?
ஏன்னு கேட்டா அம்மா தாரி கண் மறைத்தவா அவள் பாவம்
வந்தவா.
அந்த நேரத்திலே ஆதியான அந்தமானவள்.
சூலாயுதம் கையில் ஏந்தி கொண்டு அம்மா சுட்ட பிணத்தை சொன்னாரு சின்னவர்.
ஆமாங்க. வரவே இந்த சூழம் யாருது?
எப்பா, அதெல்லாம் சொல்ல நேரம் கிடையாது.
இந்த காளியாக எதுக்கு வந்தாங்க? அதெல்லாம் சொல்லிட்டாங்க. இருந்த போதும் என் தாயார் பட்டவங்க எதற்காக இத்தனை நூதனம் எடுத்து இந்த தாயார் எல்லை மாநிலத்துல எதுக்கு ஆடுறாங்க வதர?
ஆமா. எப்பா, சிவனும் பார்வதிக்கும் கைலாயத்திலிருந்து தில்லையிலே அதிகமாறி கொண்டு உமா பார்வதா காலை தூக்கி ஆடாமல் இருக்க முடியான ஏய் வெள்ளங்கிரியாய் கோயிலாய் கொண்டு கைலாயவை படுமா இருக்க முடியான சிவனும் பார்வதி தில்லையிலே அடிமான காலத்திலே அம்பாளாவை தோற்று விட்டார்.
ஓய், இருந்து அதிகமாக கொண்டு நான் பார்த்தேன், பார்த்தேன். ஆஹா,
தோற்றோடு அம்பாளுக்கு கோபம் வரவைத்து கோடாலி பண்ணும் கோழி முட்டை கண்ணும் சிரித்த முகத்தோடு இருக்க முடியாத மக்கள் எல்லாம் பார்க்க வந்திருக்காங்க.
ஆமாங்க, கண்ணுங்களும் ஆஹா, ஆமாங்க, வேண்டி ஆஹா, எப்படி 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 எப்படி
அதனால வரிய அம்பாளாகப்பட்டவள் எப்படி தெரியுமா? அம்மா அங்கமல தாயாரே அம்மாலிங்க
ஆனமல்ல தாயாரே அம்மா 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 பங்கமல்ல தாயே அம்மா நல்ல தாயே
ரெஜினா ஒரு மாதிரி வித்தியாசமா யோசிக்குது.
அப்படி அங்காராகமும்
ரெஜினா வித்தியாசமா யோசிக்குது.
எப்படி எனக்கு என் தாயாப்பட்டவங்க அம்மன் நடின ஒய்யாரி அம்மா வதன சிங்காரி அம்மா நடின ஒய்யாரி அம்மா வதன சிங்காரி நடின ஒய்யாரி வதன சிங்காரி அம்மா நடின ஒய்யாரி வதன சிங்காரி அவன் ஆதியானவள் அவன் அந்தமானவள் தாயி ஆதியானவள் அவன் அந்தமானவள் அவ ஜோதியானவள் அவ சுடருமானவள் தாய் தாய்.
பண்றேன்.
ஆதியானவள் அண்டமானவள், ஜோதியான சுடருமானவள், அருவமானவள்
ஆமாங்க, ஜோதியும் இவர்தான்
ஒரு டர்ன் போடு.
உருவமானவள்.
உருவமானவள்.
வயிற்றிருக்க முடியாத சிசுக்கெல்லாம் எங்க அம்மா இருக்க முடியாத கருவாக இருக்க முடியாத கங்காத்தம்மனாகவும் பச்சைகாளி ஆலகாளி இந்த போல சிவனாகப்பட்டவர் பார்வதா எங்கே இருக்கிறார் என்று சிவனாகப்பட்டவர் வந்து கொண்டிருக்கிறார்.
ஆஹா, அழைக்க முடியாது. ஆமாங்க, யாஹா, ஆமாங்க, ஆஹா ஆஹா, ஆ தாய் ஆ அப்படி இருக்க நான் எதற்காக கூத்தாடியாக வந்தேன்? ஆனால் ஆணவம் பிடித்தவள் இன்னும் ஆணவம் அடங்கவில்லை. இந்த உலகத்திலே சக்தி தான் உயர்ந்தவன் என்று ஆணவத்தோடு ஆடிக்கொண்டிருந்தால் இவரை காப்பாற்றுவதற்காக இவருடைய தங்கைகள் வந்திருக்கின்றார்கள். இப்பொழுது என்னுடைய சக்தியால் இவர்கள் மூன்று பேரும் நான் இப்பொழுது சக்தியால் கட்டி விடுகிறேன்.
ஆணவம் பிடித்தவன். நான் வந்திருப்பவன் யார் என்று தெரியாமலே என்னிடத்தில் இன்னும் வாக்குவாதம் இந்த ஆதி சக்திக்கு. பார்வதி தேவி, உன்னுடைய ஆணவம் அடங்க வேண்டுமானால் முதலிலே உன் தங்கைகளுடைய கட்டை இப்பொழுது என்னுடைய சக்தியால் நான் அமர்த்தி விடுகின்றேன். ஓ ஆணவம் பிடித்தவன் பதஞ்சலி முனிவரே, ஆணவம் பிடித்தவன். இன்னும் அவளுடைய ஆணவம் அடங்கவில்லை. இவளுடைய ஆணவம் அடங்க வேண்டுமானால் நான் யார் என்று இவளுக்கு தெரிய வேண்டும். அதனால் இவளுடைய கட்டையும் நான் இப்பொழுது அறுத்து விடுகின்றேன். ஓ,
ஏய், நீ யார்? வந்திருப்பது யார்? வந்திருப்பது யார்? யார்?
இந்த பாராகிய பிரபஞ்சம் இப்பேற்பட்ட திருச்சபையிலே ஒரு ஆணாகப்பட்டவன் காலத்துக்கு ஆடலாம். ஏய், கொஞ்சம் நேரம்.